நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானுடைய உருவப்படத்தை வச்சு எரிச்சிருக்காங்க இந்த திமுக திராவிட இருநூறு ஊப்பிகள். எதுக்காக பண்றீங்க? என்ன பண்ணிட்டாரு? முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதியை பத்தி அவதூறா பேசிட்டாரு. என்ன பேசினாரு? ஐயா நாஞ்சில் சம்பத் பேசாததா? ஐயா வைகோ பேசாததா? அதிமுக கட்சிக்காரங்க பேசாததா? ஏன் உன் கட்சிக்காரனே பேசியிருக்கான் ஐயா? அந்த அளவுக்கு அவதூறம் நாங்க பேசிட்டோமா? ஒரு பாட்டு அதிமுக மேடையில ஒழிச்ச பாட்டு, உங்க ஐயா கருணாநிதியை பத்தி பே பாடின பாட்டு, இதை சாட்டை திருமாவளவன் பா அவதூறா பாடிட்டார், அவதூறா பேசிட்டாரு. என்ன அவதூறு பேசினாரு? ஏற்கனவே ஒழிச்ச பாட்டை தானே சொல்லி காட்டினாரு, சொல்லி மேடையில சொல்லி தானே காட்டினாரு. அதுக்காக அவர் மேல வழக்க போட்டு அவர் காரில விபத்துக்குள்ளாக்கி எதுக்கு இந்த ஆட்டம்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கர்நாடகாவுல ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பாடலை ஏத்தனானே, அப்ப எங்க போயிருந்தீங்களா? உங்க சின்னவரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலையை வெட்டினா பத்து லட்சம் சொல்லி ஒரு சாமியார் அறிவிச்சார். அப்பெல்லாம் ஏன் புடிய போயிருந்தீங்களா? அப்பெல்லாம் வராத ரோசம், அப்பெல்லாம் வராத வீரம், இப்ப சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து அந்த பா பாட்டை வந்து சொல்லி காட்டுறதுக்காக உங்களுக்கு வந்து போச்சு. அவரு எழுதினாரா? இல்ல அவரு இசையமைச்சாரா? கிடையாது இல்ல. அப்புறம் அவரு வெளியிட்டாரா? கிடையாது இல்ல. ஏற்கனவே அதிமுக மேடையில பாடப்பட்டுருச்சு, அந்த பாட்டு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தானே காட்டினாரு. அதுக்காக அவர் மேல வழக்கு, முன்னறிவிப்பு இல்லாத வழக்கு போடுறீங்க. இதெல்லாம் திட்டமிட்டு திட்டமிட்டு பண்றது. கேட்கறதுக்கு ஆள் இல்ல. அதிகார திமிர்ல ஆடுறீங்க. இந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நாள் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படியே எங்ககிட்ட வரும். சரியா? அதிகாரம் ஒரு நாளைக்கு மாறும். அந்த அதிகாரத்தை வச்சு நீங்க எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளுக்கு எங்களை ஆளாக்குனீங்களோ அதையெல்லாம் திரும்ப உங்களுக்கு நடக்கும்.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir, போடுங்க சார்.
Ready, one two.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.